அழைக்கப்பட வேண்டும்? குமரன் பிறந்தது சென்னிமலை. 100 ஆண்டுகள் கழித்த பிறகு கூட அவர் ஏதோ செய்தால் சென்னிமலை குமரன் என்றே அழைத்திருக்க வேண்டும். ஆனால் ஏன் திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்படுகிறார்? எப்படி பிறந்தோம் என்பது கருத்தில்லை, எப்படி இறந்தோம் எப்படி வாழ்கின்றோம் என்பதுதான் கணக்கு. அவர் இறந்ததுதான், எப்படி இறந்தார் என்பதுதான் திருப்பூருக்கே பெருமை. இந்தியா முழுக்க திருப்பூர் இரண்டு காரணங்கள் அறியப்படுகின்றது. ஒன்று காட்டன், திருப்பூர் காட்டன், இன்னொன்று திருப்பூர் குமரன். இந்தியா முழுக்க எங்கோ பிறந்த ஒரு நெசவு குடும்பத்திலே பிறந்த, நெசவாளர் குடும்பத்திலே பிறந்த ஒரு சாதாரண மனிதன் தான் பிறந்த இடத்தை இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அறிய செய்திருக்கிறான் என்றால் இன்று எல்லாராலுமே அந்த சாதனையை செய்ய முடியும். அதனால்தான் இந்த விழாவுக்கு நான் வரும்போது எனக்கு தெரியாது, எந்த விழா என்றே தெரியாது. போன வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னால் ஏசிஎஸ் ஃபோன் செய்தார், ஆர்கேஎஸ் 4வது ஃப்ரீயா? சார் நீங்க சொன்னா ஃப்ரீ தான் சார், ஒரு விழா இருக்கு நான் சொல்றேன்னாரு. அவ்வளவுதான் எனக்கு தெரியும், என்ன விழாலாம் எனக்கு தெரியாது. அப்புறம் முந்தானுக்கு ஃபோன் பண்ணாரு, ஆர்கேஎஸ் கிளம்பலாமான்னு. சார் 4ஆம் தேதி தானே? இல்ல இல்ல 3ஆம் தேதியே போயிடலாம், நம்ம 4ஆம் தேதி காலையில் நிகழ்ச்சி இருக்குன்னாரு. சரி ஓகேன்னு வந்து இங்க இறங்கின பிறகு அப்புறம் நேற்று இரவு அவர் ரூமுக்கு வந்த போது தான் என்ன சார் நிகழ்ச்சின்னு கேட்டேன். அப்பா திருப்பூர் குமரனுக்கு நம்ம மாலை அணிவிக்கிறோம் சிவகிரியில போய் இருந்தார். ஏன் சார் திருப்பூருக்கு போயிருக்கலாம், இல்லை நம்ம அங்கே ஈரோடுக்கு போயிருக்கலாம், சிவகிரிக்கு போய் ஏன் சார் மாலை அணிவிக்கணும், அங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை செல்வமணி, நம்ம வந்து முன்னாடி 12 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து ஒரு சாதாரண ஒரு சிலை வச்சோம், அதை இப்போ வந்து வெண்கலத்தில் வந்து சிலை பண்ணியிருக்கோம், அது போய் நம்ம மாலை போடுறதா மரியாதையாக இருக்குன்னார். அந்த தங்க மனசுக்காக தான் இன்னைக்கு அவரோட சேர்ந்து உங்களை எல்லாரும் பார்க்க வந்திருக்கோம். உண்மையிலே நிறைய பேர் சொன்னாங்க, இப்போ உன்னைய நம்ம இருக்கோம், எனக்கு எங்க அப்பா பேர் தெரியும், எங்க தாத்தா பேர் தெரியும், ஆனா எங்க தாத்தாவோட அப்பா பேர் எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியும், உங்க ஒருத்தருக்கு தெரியும். அப்பா பேருக்கு எல்லாரும் தெரியும் இல்லையா? அப்பா பேர் எல்லாரும் தெரியும், தாத்தா பேர் எல்லாரும் தெரியும். தாத்தாவோட அப்பா பேரு அவர் ஒருத்தர் தான் தெரியும். அவரோட அப்பா பேரு, அவரோட அப்பா பேரு, அதுதான். 7 தலைமுறைக்கு பேர் தெரிஞ்சிட்ட ஒரே ஒருத்தர் தான். இன்னைக்கு நம்ம ஒரு 1000 பேர் இருக்கோம், நம்மள பேர் தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் தான். ஆனா திருப்பூர் குமரனை அவர் சொந்தமும் இல்லை, நானு அவரோட பங்காளி இல்லை, மாவு மச்சான் இல்லை, 100 வருஷம் கழிச்ச கூட நான் ஞாபகத்தில் வச்சிருக்கேன், நம்ம எல்லாம் ஞாபகத்தில் வச்சிருக்கோம். இன்னும் 100 வருஷம் கழிச்சா கூட இந்தியர்கள் அனைவரும் ஞாபகத்தில் வச்சிருப்பாங்க. அப்ப என்ன விஷயம், நம்ம வாரிசுகளுக்கு பண்ற உதவி இருக்கு இல்லையா, அடுத்த தலைமுறையோட மறைஞ்சிரும். என் புள்ள, என் சொத்துக்கு என் புள்ள சொந்தக்காரன், அவன் புள்ள இருக்கான்ல, எங்க அவன் அப்பனை வந்து அவன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தாத்தா சொத்து என் சொத்துன்னு சொல்லுவான். ஆனா தாத்தனோட பேர் அவனுக்கு தெரியாது, தாத்தா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவனுக்கு தெரியாது. அப்போ நம்மளுடைய சமூகத்துல நம்மளுடைய வாழ்க்கையில குறைஞ்சபட்சம் ஒரு 10% இந்த சமூகத்துக்கு நம்ம வேலை செய்யணும், இந்த சமூகத்துக்கு நம்ம தொண்டு செய்யணும். அந்த மரியாதையில தான் இன்னைக்கு ஏசிஎஸ் வந்து என்னை கூப்பிட்ட உடனே நான் நேராக வந்துட்டேன். சரி வந்துடுறேன் சார்னு. ஏன்னா இப்ப மேடையில சொன்னாங்க, புத்தாம் பொதுவாக சொல்றது இருக்கு இல்லையா, அது வேற விஷயம். ஆனா இப்ப நான் வந்து ஒரு அமைப்போட தலைவராக இருக்கேன். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் அது பேர். அது தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா இயக்குனரும் ஒளிப்பதிவாளரும் மியூசிக் டைரக்டர் எல்லாரும் அதுல மெம்பரா இருப்பாங்க. ஏறக்குறைய 25,000 பேர் அது மெம்பரா இருக்காங்க. நீங்க வெளியே பார்க்கும்போது தான் சினிமா வேற மாதிரி இருக்கும். சினிமா எல்லாரும் ரஜினி கமல் இல்லை, அது மாதிரி இருக்கிறவங்க 1% தான். 99 பேரு டெய்லி வாழ்க்கை கஷ்டப்படுறவங்க தான். அது வெளியே யாருக்கும் தெரியாது. அப்ப நான் அந்த அமைப்புக்கு தலைவராக வந்த உடனே அங்க போனா வந்து ஹாஸ்பிட்டல் ஒரு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போனோம், அவனால பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா சரியா ட்ரீட்மெண்ட் இல்லை, இல்லை போயிட்டு அலைய முடியாது. அது சாதாரண விஷயம் தான் போக முடியும். பைபாஸ்ல இருந்து எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் எங்களுக்கு கேட்பார் இல்லை. அப்போ நான் வந்து ஒரு நாள் வந்து ஏசிஎஸ் அவரை பார்த்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர். சார் இது மாதிரி எனக்கு சின்ன உதவி வேணும். என்னப்பா வேணும்னாரு. எங்கள் மெம்பர்ஸ் இருக்காங்க சார், அவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி வேணும். பண்ணிடலாம்பான்னாரு. எனக்கு என்ன பயம்னா, அவர் ஏதோ ஒரு 50-100 பேர் நினைச்சிருக்க போறாருன்ட்டு, சார் நாங்கள் 25,000 பேர் இருக்கணும். 25,000 பேர் என்னப்பா அவங்க குடும்பத்துக்கே பண்ணலான்னார். ஏறக்குறைய 1,00,000 பேருக்கு கடந்த 10 வருஷமா பல கோடி ரூபாயில வந்து நாங்க போனா எங்களுக்கு மெடிக்கல் எல்லாம் free, hospital free, medicine free, hospital doctor free, எல்லாம் ஃப்ரீ. அப்ப 10 வருஷத்துக்கு மேல பல கோடி ரூபாய்க்கான உதவி. இது ஒரு வகையான உதவியா? அப்புறம் மறுபடியும் போனேன். என்னப்பா இப்ப என்ன வேணும்னார். சார் எங்கள்ட்ட வந்து ரொம்ப கஷ்டப்படுற பசங்க இருக்காங்க, அவங்களால படிக்க முடியல, ஆனா நல்லா படிச்சவங்க இருக்காங்க. அப்ப சொன்னாரு, என்ன எங்களதுல 25 யூனியன் இருக்கு, அதாவது director union, cameraman union, music director union. அதனால யூனியன்ல ஒருத்தருக்கு நீங்க இலவசமா சீட்டு கொடுக்கணும். சரின்ட்டார். அப்போ அவன் வருஷம் வருஷம் 25 பேருக்கு இலவசமா வந்து கல்வி உதவி பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன பண்ணி ஏறக்குறைய ஒரு மாணவன் படிச்சா 10 லட்சம் ரூபாய் ஆகும். அப்போ 25 பேருக்குன்னா 2.5 கோடி ரூபாய் வருஷத்துக்கு எங்களுக்கு ஃப்ரீயா வந்து அவர் பண்ணிட்டே இருக்கார். இது 10-12 வருஷமா நடந்துட்டே இருக்கு. சில பேருக்கு எப்படின்னா சாமி வரம் கொடுத்தா கூட பூஜாரி கொடுக்க மாட்டான். ஒரு தலைமுறையில அப்பா கண்ணனா இருந்தா பையன் கஞ்சனா இருப்பான். ஆனா ஏசிஎஸ் சார் கிட்ட நாங்க 25 சீட் வாங்கினோம். எங்களுக்கு சில பேர் வந்து சில யூனியன்ல வந்து சார் 2 பேருக்கு போகணும் 3 பேருக்கு போகணும்னா அது ஒரு 10-15 சீட் எக்ஸ்ட்ரா வரும். இவரோட லெட்டரை வச்சு பண்ணாங்க. அவர் பையன்கிட்ட போவோம், ஏய் ஏ அருண் வந்து இப்ப அவன் ஒரு 25 சீட்டு கொடுப்பான்னு. அவருக்கு இது வரைக்கும் தெரியாது.
அப்போ இது மாதிரி அமைது ரொம்ப கஷ்டம். அப்பாவும் நல்லா இருந்து அவர் மகனும் நல்லா, ஏன்னா அப்பா வந்து கஷ்டப்பட்டு வந்தவங்க ஏழைகளோட அருமை தெரியும். அப்பா பணந்து வந்தவொடனே நம்ம என்ன நினைப்போம், நம்ம பசங்க கஷ்டப்படக்கூடாது, நான் கஷ்டப்பட்டு வந்தேன், கஷ்டம்னே என்னன்னே தெரியக்கூடாது என் பையனுக்குன்னு. கஷ்டம்னே என்னன்னு தெரியலன்னா அவன் ஏழைகளை எப்படி தெரிஞ்சு வச்சிருப்பான்? ஆனா எங்களோட அதிர்ஷ்டம் என்னன்னா, நாங்க போன உடனே அருண் வந்து அவன் இன்னொரு 25 சீட்டு கொடுப்பான். அப்போ ஒரு 4-5 வருஷமா அவருக்கு தெரியாம இப்ப நாங்க ஒரு 25 சீட்டு வாங்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ஒரு நல்ல மனசு இருக்கிறதால தான் இன்னைக்கு தமிழகம் முழுக்க எங்க போனாலும் சார் நீ போனா சரி காஃபி ஷாப் போடலான்னாரு. இப்போ சண்முக சுந்தரம் சொன்னார் இல்லையா, எங்க வீட்டில் காஃபி சாப்பிட்டாருன்னு. காஃபி சாப்பிட்றது சாதாரண விஷயம்தான். ஆனா சண்முக சுந்தரம் வீட்டுக்கு போகும்போது நான் பார்த்தா அந்த சின்ன குறுகலான ஒரு சந்தில எங்க சார் போறேன்னு, இல்லப்பா நம்ம தலைவர் எங்க இருக்காரு. பெரும்பாலும் கட்சி தலைவர் வீடெல்லாம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக இன்னைக்கு ஆட்சிக்கு வர்றவங்க கட்சி தலைவர் வீடுலாம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக ஒரு குடிசையில் இருப்பான், 10 வருஷம் கழிச்சு அது வந்து வீடாகும், 5 வருஷம் கழிச்சு மாளிகையாகும், அந்த ரோடே இப்போ அவனோட வீடாகும் இல்லையா? ஆனால் நாங்கள் சண்முகசுந்தரம் வீடுக்கு போகும்போது அவ்வளோ குறுகலான செல்ல ஒரு சின்ன வீட்டுக்கு பெரும்பாலும் வந்து கட்சி தலைவர்கள் அந்த மாதிரி இடம் நல்ல இடமா பார்ப்பா, கல்யாணம் பண்ண போகிற எல்லாரும் வரணுமே. ஆனால் அந்த தலைவனையும் அந்த தொண்டனையும் ஞாபகம் வச்சுட்டு அவங்க வீட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து காஃபி சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு இருக்கு இல்லையா? மனிதனுக்கு அங்கீகாரம் தான் ரொம்ப பெரிய விஷயம். அந்த வகையில் இன்னைக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் மிகப்பெரிய நல்ல மனசையும் வச்சிருக்க ஏசிஎஸ் மாதிரி நம்ம இனத்தில் இருக்கிற நீங்க யாரும் அவர் வந்து 1000 பேர் அவரால் முடியுது, 1000 பேர் உதவி பண்றாரு. நம்ம ஒருத்தர் ஒருத்தருக்கு பண்ண முடியாதா? யாரோ ஒருத்தன் அந்த உதவி நம்ம பண்ணோமா? இன்னைக்கு நம்ம இனம், நீங்க வந்து நான் இனம் பத்தி பேச விரும்ப சொல்லலை, ஆனா கூட நான் சொல்றேன். இன்னைக்கு எங்க தாத்தா 5வது வரைக்கும் படிச்சார். எங்க அப்பா வந்து எஸ்எஸ்சி படிச்சு தமிழாசிரியர் ட்ரைனிங் போய் ஆசிரியராக இருந்தார். நான் ஒரு டிகிரி படித்தேன். இப்போ என்னோட பசங்க டபுள் டிகிரி படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இன்னைக்கு நம்ம எங்க தாத்தா காலத்துல 30-20% இருந்த கல்வி இன்னைக்கு நம்ம சமூகத்துல ஏறக்குறைய 80% வந்துடுச்சு. அப்போ அந்த கல்வி அறிவு தான் இன்னைக்கு நம்ம எல்லா வகையிலும் வந்து நம்ம உயர்ந்து நிற்கிறோம்னா அந்த கல்வி அறிவு தான். அது மட்டும் இல்லாம நமக்கு தெரியும், நம்ம ரத்தத்துல ஒன்று இருக்கு, உங்க எல்லாரும் தெரியுமா இல்லையான்னு தெரியல. நம்ம ரத்தத்துல பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்றது நமக்கு தெரியும். ஒரு இழை இன்னொரு இழையோட சேர்ந்து முறுக்கிக்கிச்சுன்னா ரெண்டு இழையும் அறாம அது எப்படி ஆடையா நெய்யுங்கிற ரத்தம் நம்ம ரத்தம். அதனாலதான் தலைமை தாங்குற பணம் நமக்கு வந்திருக்கு. அந்த தலைமை தாங்குற குணம் எங்கிருந்து வருதுன்னா அது டீன்ல இருக்கு. என்னோட டீன் இருக்கு இல்லையா? இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா என் 7 தலைமுறையோட குணநலன்கள் என்னோட ரத்தத்துல இருக்கும். அப்போ தலைமுறை தலைமுறையா நம்ம வந்து இந்த ரத்தத்துல இருக்கிற டிஎன்ஏக்கு வந்து பிரச்சனைகளை வந்து சரி செய்து இழையா இருக்கிறத ஆடையா மாத்தி அந்த ஆடை மனிதர்களுடைய அவமானத்தை இல்லை வந்து மானத்தை மறைக்கின்ற ஒரு விஷயமாக மாற்றக்கூடிய தன்மை நம்ம இனத்துக்கு இருக்கிறதால தான் இன்னைக்கு நம்ம தலையோங்கி நிற்கிறோம். இந்த குமரன் விழாவில் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறது ஒன்று தான். 100 ஆண்டுகளை கடந்த பின்னர் கூட இந்த குமரன் இன்னைக்கு இந்தியா முழுக்க அறியப்படுகிறார். ஆனா ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்கும் நான் சொல்ல விருப்பப்படுறேன், அரசுக்கும் சொல்ல விருப்பப்படுறேன். நமக்கு எல்லாருக்கும் வல்லபாய் பட்டேல் தெரியும், மகாத்மா காந்தி தெரியும், ஜவஹர்லால் நேரு தெரியும், ஜான்சி ராணி தெரியும். அவர் பேசும்போது சொன்னார் அனிதா கிருஷ்ணன், லாலா லஜபதி ராய் வந்து அங்கே கொடி பிடிச்சாரு, மோத்திலால் கமலா அம்மா இங்கே கொடி பிடிச்சாங்க. அவங்களெல்லாம் நமக்கு தெரியுது இல்லையா? இங்கே கொடி பிடிச்ச குமரனை நார்த் இந்தியாவில் தெரியணும் இல்லையா? தேசியம் ஒன்றுன்னா நார்த் இந்தியாவில் தெரியணும் இல்லையா? அங்கே தெரியல. அங்கே போகும்போது இது தமிழ்நாட்டிலையா, ஏதோ தமிழ்நாட்டுக்காக போராடின மாதிரி தான் குமரனை வந்து நினைவு கூர்றாங்களே தவிர அவனும் இந்திய தேசியத்துக்காக போராடிய ஒரு போராட்ட வீரங்கிறத இந்தியா முழுக்க அறியப்படலை. அப்போ இந்தியா முழுக்க அறியப்படணும். எப்படி வந்து வட இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள்லாம் தென்னிந்தியாவிலும் போற்றப்படுகின்றார்களோ அதுபோல தென்னிந்தியாவிலும் சுதந்திரத்துக்காக போராடிய அனைவரும் வட இந்தியாவிலும் இந்தியா முழுக்க அறியப்படுங்கிறது தான் நான் இந்த மத்திய அரசுக்கு நான் கொடுக்குற வேண்டுகோள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன் எனக்கு வாய்ப்பளித்த திரு ACS அவர்களுக்கும், சிவகிரியை சேர்ந்த குமரன் அமைப்பு சிலை அமைப்பு குழு அனைத்து நிறுவனங்களுக்கும், குறிப்பாக முத்துசாமி அவருக்கும். முத்துசாமி சாரை பற்றி ஒரு நான் ஒன்று சொல்லணும். ஏன்னா நல்லவங்க வந்து எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுனா அவங்ககிட்ட ஒரு உதவி கேட்க போகும்போது தான். எங்கள் சம்மேளனத்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்துட்டு, அப்போ முத்துசாமி சார் வந்து அதனோட மினிஸ்டராக இருக்கார். என்னுடைய நண்பர் RB Udhayakumar தெரியும், சென்னை கவுண்டர் எஜமான்லாம் படம் பண்ணவர், அவரோட நண்பர் அவர். நான் சொன்ன உதயகுமார் நம்ம முத்துசாமி சார் பார்க்கணும்னு. என்ன விஷயம்னார், அம்மா பெப்சிக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு. சரி போகலான்னு அடுத்த அரை மணி நேரத்துக்கு வர சொன்னார். அங்கே போன பிறகு அந்த பிரச்சனையை 5 நிமிஷத்தில் முடிச்சிட்டார். உடனே வந்து கன்சர்ன் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணார், கன்சர்ன் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணார், அந்த ஹெட்டுக்கு ஃபோன் பண்ணார், அவங்கள வர வச்சார். இது என்ன பிரச்சனை என்ன, இதை சாதாரணமாக முடிக்கணும்னா ஒரு வருஷம் ஆகும். அப்போது புரட்சி தலைவர் சொன்னார் இல்லையா, ஒருத்தனுடைய உழைப்புக்கு உழைச்சி அவனுடைய நெற்றி வேர்வை வந்து நிலத்துல விழுந்து காயறதுக்கு முன்னாடி அவனுடைய சம்பளத்தை கொடுத்துருன்னு. அது மாதிரி முத்துசாமி சார் வந்து நாங்கள் போய் எங்களுடைய குரல் வந்து அவர் செவியில விழுந்து பேப்பரை அவர் படித்து முடிக்கிறதுக்குள்ள அதுக்கு உண்டான நிவாரணத்தை கொடுத்தவர் தான் நண்பர் முத்துசாமி, மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் இந்த மேடையில் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். அதுபோல் கலந்துகிட்ட உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன்.